கடலூரில் 4 வழி சாலையில் அடுத்தடுத்து 3 வாகனங்கள் மோதி கவிழ்ந்து விபத்தில் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். சென்னை KK நகரைச் சேர்ந்த தாமஸ் ஜெய்சிந்தாராணி தம்பதி தங்களது திருமண நாளையொட்டி வேளாங்கண்ணிக்கு சென்றுவிட்டு கடலூர் அருகே விழுப்புரம் நாகை 4 வழி சாலையில் காரைக்காடு பகுதியில் வந்து கொண்டிருந்தனர். அப்போது எதிரே வந்த டிப்பர் லாரி மற்றும் பின்னால் வந்த வேன் உள்ளிட்டவை மீது பயங்கரமாக மோதிய இவர்களின் கார் அப்பளம் போல நொறுங்கியது. இதில் படுகாயமடைந்த தாமஸ் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த அவரது மனைவி உட்பட 10 பேர் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த சம்பவத்தில் ஒரு வழி பாதை என அறிவிப்பு பலகை ஏதும் இல்லாததே விபத்திற்கு காரணம் என கூறப்படுகிறது. விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.